அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒலிம்பியாட் போட்டிகள் பற்றிய சுற்றறிக்கை தான் பார்க்க போகிறோம். இந்த போட்டிகள் வந்து எதற்காக நடத்தப்படுது, இந்த போட்டியில் வந்து எந்த வகுப்பை சேர்ந்த மாணவ மாணவியரெல்லாம் பங்கேற்கலாம், இதற்கு விண்ணப்பிப்பதற்கு கடைசி டேட் என்ன, இதில் எந்த வகையான போட்டிகள்லாம் இடம்பெறும், இதற்குரிய விண்ணப்ப படிவம், இதை பற்றிய முழுமையான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் ஒலிம்பியாட் சுற்றறிக்கை இது எதற்காக நடத்தப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழியை வளர்க்கும் நோக்கிலும் மாணவர்களின் தனித்திறமையை தமிழ் மொழியில் வெளிக்கொணரவும் தமிழ் ஒலிம்பியாட் மூலம் பல்வேறு போட்டிகள் நடத்தப்படுகிறது. தங்கள் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் பங்கு பெற்று பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம் கொடுத்துருக்காங்க. இந்த போட்டியில் வந்து யாரெல்லாம் பங்கேற்கலாம்னா மழலையர் முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை எல்லாருமே பங்கு பெறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. போட்டிகளில் பங்கு பெறும் மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக அனைத்து மாணவர்களுக்கும் தமிழ்நாடு திறந்த நிலை மற்றும் தொலைதூர கல்வி மையம் சார்பில் சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கப்படும். அதனால் இந்த போட்டியில் பங்கு பெற்று உங்கள் திறமையை சிறப்பாக வெளிப்படுத்தினா உங்களுக்கு வந்து சான்றிதழ் கிடைக்கும், கேடயம் கிடைக்கும். இப்போ இதற்கு விண்ணப்பிப்பதற்கு லாஸ்ட் டேட் என்ன கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுக்கு டேட் வந்து ரொம்ப இருக்குது, நீங்கள் எப்போ வேணாலும் விண்ணப்பிக்கலாம். இதுக்கு என்னென்ன போட்டிகள் இடம்பெறும் பார்த்தீங்கன்னா, திருக்குறளுக்கு கதை சொல்லுதல், ஏதாவது ஒரு திருக்குறள் இருந்தால் அது தொடர்பான கதை சொல்லுதல். அடுத்து பாரதியார் கவிதைகள், பொது அறிவு தமிழில், பொது அறிவு வந்து தமிழில் கற்பிக்க சொல்கிற மாதிரி இருக்கும். அடுத்து இப்போட்டிகளில் பங்கு பெற பதிவு கட்டணம் செலுத்த தேவையில்லை. இதில் வந்து ஃப்ரீயாக நீங்கள் பங்கேற்றுக்கலாம். இப்போ இந்த போட்டிக்குரிய விண்ணப்ப படிவம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மேலும் விவரங்களுக்குன்னு கொடுத்துருக்காங்க, அலைபேசி நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த போட்டி சம்மந்தமான நம்ம எதுவும் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்ட அந்த அலைபேசி எண் மூலமாக நம்ம கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மின்னஞ்சல் முகவரி, இந்த முகவரியில் போய் நம்ம கூகுளில் போய் டைப் பண்ணி இந்த போட்டிகள் பற்றிய விவரங்களை மேலும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இணையதள முகவரியும் கொடுத்துருக்காங்க. இப்போ இதற்கான விண்ணப்ப படிவத்தை பார்க்கலாம். இப்போ இதான் அதற்குரிய விண்ணப்ப படிவம். இதில் என்னென்ன நிரப்ப வேண்டியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் ஒலிம்பியாட் விண்ணப்ப படிவம்னு கொடுத்துருக்காங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து இந்த சைடில் ஒன்று ஒட்டணும். அடுத்து மாணவர் பெயர், கீழே தந்தை பெயர், அடுத்து தாய் பெயர், பிறந்த தேதி, வயது, மாணவர் படிக்கும் வகுப்பு, மாணவர் பங்கு பெற விரும்பும் தலைப்பு. ஏற்கனவே ஒரு தலைப்பு கொடுத்தாங்களே, ஒரு மூணு நாலு தலைப்பு, அந்த தலைப்பில் எதில் பங்கேற்க போகிறீங்களோ அந்த தலைப்பு கொடுக்கணும். அடுத்து பள்ளியின் பெயர் மற்றும் முகவரி அதை கொடுக்கணும். அடுத்து மாணவர் முகவரி, அலைபேசி எண், புலனம் எண், அலைபேசி அல்லது புலனம் எண், வாட்ஸ்அப் எண். அடுத்து பார்த்திங்கன்னா இடம், தேதி, பெற்றோர் கையொப்பம், மாணவர் கையொப்பம். விண்ணப்ப படிவத்தை அனுப்ப வேண்டிய முகவரி எங் எங்கே கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு திறந்த நிலை மற்றும் தொலைதூர கல்வி மையம், எண் ஏழு, முதல் மாடி, குன்றத்தூர் மெயின் ரோடு, போரூர், சென்னை ஆறு லட்சத்து நூற்றி பதினாறு, தமிழ்நாடு, இந்தியா. அலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இதுக்கு ரிஜிஸ்டர் போஸ்ட் ரிஜிஸ்டர் போஸ்ட்டே பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து தபால் போய் சேர்ந்துருச்சு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அனைத்து பள்ளிகளிலுமே கலைத்திருவிழா போட்டிகளுக்கான ஆயத்த வேலைப்பாடுகள் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த போட்டிகளை கலந்துக்கிறதுனால இந்த போட்டி வந்து அதற்கு பிறகு தான் நடக்குது. இந்த போட்டி வந்து உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். எல்லாருமே கலந்துக்கோங்க, பரிசுகளை வெல்லுங்கள். Thank you thank you students. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.